நடிகர் விஜய் உள்ளிட்ட யாரையும் தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசும் எண்ணம் தனக்கு இல்லை. இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் போதை பழக்கத்தில் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதே தனது நோக்கம். ராஜேஸ்வரி பிரியா பேட்டி. கள்ளக்குறிச்சி விஷசாராயம் மற்றும் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தினை தடுக்க தவறியதாக கூறி தமிழக அரசை கண்டித்து எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானம் அருகில் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பாக அக்கட்சி நிறுவனத்தை தலைவர் ராஜேஸ்வரி பிரியா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா, கடந்த ஓராண்டுக்குள்ளாக இரண்டு இடங்களில் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருப்பது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
அதை தொடர்ந்து இப்ப கடந்த மாதம் 18, 19ஆம் தேதி, ஜூன் 19, 18 வந்து நம்ம கிட்டத்தட்ட 250 300 பேர் பாதிக்கப்பட்டு அதுல 69 பேர் உயிர்களை வாங்கியிருக்கு.
கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கையாக அதிகாரிகளை மாற்றுவதும் சட்ட திருத்தங்களை கொண்டு வந்துவிட்டாலும் கள்ளச்சாராயம் ஒளிந்துவிடும் என்று மக்களை ஏமாற்றி வருகின்றனர்.
இந்த
இதை விளக்குவதற்கு இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.
கடந்த ஓராண்டுக்குள்ளவே 2 சம்பவங்கள் நடந்திருக்கு, கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்குங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வேதனையும் கொடுக்குதுங்க.
போதைப் பொருட்கள், போதை வஸ்துக்கள் குறித்து திரைப்படங்களில் பாடல்கள் இடம்பெற்றிருந்தால் அது இளைஞர்களை பாதிக்கும் என்பதால் தான் நான் போராடி வருகிறேன்.
கடந்த ஒரு 10 மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன், மரக்காணம் செங்கல்பட்டுல நடந்த சம்பவம் 23 உயிர்களை வாங்கியது.
திரைப்படங்களில் முன்னணி நடிகர்கள் திரைப்படங்களில் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே பேசி வருவதாகவும் குறிப்பிட்டு யாரையும் தாக்கும் நோக்கம் நமக்கில்லை என கூறினார்.
அதற்கு அடுத்தாற் போல இப்ப 69 உயிர்களை நாம் இழந்திருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமையான ஒன்று. இவர்கள் வந்து கள்ளச்சாராயத்தை வந்து தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதிகாரிகளை மாற்றுவதும் சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டாலும் கள்ளச்சாராயம் ஒழிந்துவிடும் என்று மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதனை இங்க விளக்குவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டமே நடத்துறோம்.
கல்லூரிகளில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்துள்ளது. கல்லூரி கேண்டீன் உள்ளிட்ட இடங்களில் இளைஞர்கள் போதை ஊசிகள் பயன்படுத்துவது குறித்து கேள்விப்படுவது மிகுந்த அச்சத்தை அளிக்கிறது.
ஏன்னா இந்த சட்ட திருத்தம்ங்கிறது ஏற்கனவே சட்டத்துல இடம் இருக்கு.
இதற்கு சினிமா துறையும் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது என்பதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன்.
கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு தண்டனை இல்லைன்னா இருக்கு சட்டத்துல, ஏற்கனவே தண்டனைகள் இருக்கு.
குறிப்பாக முன்னணி பிரபலங்கள் அவர்களின் சமூக பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் இந்த வேண்டுகோளாக இருக்கிறது.
ஆனா அந்த தண்டனை கிடைக்கப்படுதா? அதை கிடைக்க பெறுவதற்கு அதிகாரிகள் உறுதுணையா இருக்காங்களா? அதிகாரிகள் அந்த இடத்துல வழக்குகளை பதிவு செய்யறாங்களா?
மேலும் பட்டியல் இன மக்கள் இவர்களை நம்பி வாக்களித்துள்ளதாகவும் அவர்களை ஏமாற்றியுள்ளதாகவும் இந்த அரசாங்கத்தின் மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையை சிதைத்துள்ளதாக பிரபல இயக்குநர் கூறியுள்ளதாக கூறினார்.
இது போன்ற கேள்விகளை தான் நாங்க இங்க எழுப்புறதுக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கோம். இல்லைங்க, நான் குறைகள்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
பகுஜன் சமாஜ் கட்சி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இன்று CCTV வீடியோக்களை வெளியிட்ட காவல்துறையினர் சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே அறிந்து இந்த சம்பவத்தை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும்.
போதை இல்லாத தமிழகம் வேண்டும். அதற்கு யாரெல்லாம் போதை பொருளை குறித்தோ அல்லது போதை வஸ்து குறித்தோ ஒரு பாடல் வரிகளோ அது போன்ற காட்சிகளோ இருந்துச்சுன்னா அது இளைஞர்களை பாதிக்கும் என்கிற அடிப்படையில தான் நான் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன்.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் புழக்கத்தை தடுக்க தவறிவிட்டது காவல்துறையினர், அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் கூட்டு களவாணித்தனமாகவே நான் பார்க்கிறேன்.
இது தவிர எனக்கு பர்டிகுலரா இவரை எதிர்க்கணும் அவரை எதிர்க்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நான் மக்களை நேசிக்கிறேன். இளைஞர்கள் வந்து வருங்காலத்துல வந்து போதைக்கு அடிமையாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்துறேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அதிகாரிகளுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்று கூறுகின்ற இடத்தில் ஏன் அந்த துறையை சார்ந்த அமைச்சர்களுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும்?
ஏன்னா மிகவும் அச்சமாக இருக்கு. எல்லா கல்லூரி வளாகங்களிலுமே இன்றைக்கு போதைப் பொருள் புழக்கம் அதிகமாகிவிட்டது.
நம்பர் 1 முதல்வர் என்று கூறிக்கொள்ளும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் குற்ற சம்பவங்கள் நடந்த இடத்திற்கு நேரில் சென்று கூட பார்க்கவில்லை.
அதுவும் அந்த இன்ஜெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா கேன்டீன், கல்லூரி கேன்டீன்லயே அவங்க போட்டுக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் கேட்கும் போது நிச்சயமாக சினிமா துறையும் ஒரு காரணமாக இருந்துவிடக் கூடாது என்பதை தான் நான் வலியுறுத்துறேன்.
போதைப் பொருள் விவகாரத்தில் தமிழ்நாடு நல்ல மாநிலமாக இருந்தது. தற்பொழுது சீரழிந்து வருகிறது.
அதுலேயும் குறிப்பாக
இளைஞர்களும் இதனால் சுயநினைவை இழந்து வருகின்றனர் என கூறினார்.
ஓராண்டுக்குள்ளவே 2 சம்பவங்கள் நடந்திருக்கு, கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்குங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வேதனையும் கொடுக்குதுங்க. கடந்த ஒரு 10 மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன், மரக்காணம் செங்கல்பட்டுல நடந்த சம்பவம் 23 உயிர்களை வாங்கியது. அதற்கு அடுத்தாற் போல இப்ப 69 உயிர்களை நாம் இழந்திருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமையான ஒன்று. இவர்கள் வந்து கள்ளச்சாராயத்தை வந்து தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதிகாரிகளை மாற்றுவதும் சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டாலும் கள்ளச்சாராயம் ஒழிந்துவிடும் என்று மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதனை இங்கே விளக்குவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டமே நடத்துறோம். ஏன்னா இந்த சட்ட திருத்தம்ங்கிறது ஏற்கனவே சட்டத்துல இடம் இருக்கு. கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு தண்டனை இல்லைன்னா இருக்கு சட்டத்துல, ஏற்கனவே தண்டனைகள் இருக்கு. ஆனா அந்த தண்டனை கிடைக்கப்பெறுதா? அதை கிடைக்கப்பெறுவதற்கு அதிகாரிகள் உறுதுணையா இருக்காங்களா? அதிகாரிகள் அந்த இடத்துல வழக்குகளை பதிவு செய்யறாங்களா? இது போன்ற கேள்விகளை தான் நாங்க இங்க எழுப்புறதுக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கோம்.
ஏற்கனவே விஜய் சார் பத்தி நீங்க குற்றச்சாட்டு அதிகமாக வச்சுட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு அரசியல் களம் இறங்குறாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நான் குறைகள்லாம் ஒன்றும் இல்லைங்க. போதை இல்லாத தமிழகம் வேண்டும். அதற்கு யாரெல்லாம் போதை பொருளை குறித்தோ அல்லது போதை வஸ்துவை குறித்தோ ஒரு பாடல் வரிகளோ அது போன்ற காட்சிகளோ இருந்ததுன்னா அது இளைஞர்களை பாதிக்கும் என்கிறதன் அடிப்படையில தான் நான் வந்து போராடிக்கிட்டு இருந்தேன். இது தவிர எனக்கு பர்டிகுலரா இவரை எதிர்க்கணும் அவரை எதிர்க்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நான் மக்களை நேசிக்கிறேன். இளைஞர்கள் வந்து வருங்காலத்துல வந்து போதைக்கு அடிமையாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்துறேன். ஏன்னா மிகவும் அச்சமாக இருக்கு. எல்லா கல்லூரி வளாகங்களிலுமே இன்றைக்கு போதைப் பொருள் புழக்கம் அதிகமாகிவிட்டது. அதுவும் அந்த இன்ஜெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கேன்டீன், கல்லூரி கேன்டீன்லேயே அவங்க போட்டுக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் கேட்கும் போது நிச்சயமாக சினிமா துறையும் ஒரு காரணமாக இருந்துவிடக் கூடாது என்பதை தான் நான் வலியுறுத்துறேன். அதுலேயும் குறிப்பாக முன்னணி நட்சத்திரங்களாக இருக்கவங்க அவர்களுடைய சமூக பொறுப்பை உணர்ந்து நடந்து கொள்ளுங்க அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள்.
இப்போ கூலிப்படை வந்து அதிகமாக இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன?
அதாவதுங்க, இன்னைக்கு என்கவுண்டர் நடந்திருக்கு. இது சம்பந்தமாக முழு விவரங்களும் இன்னும் கிடைக்க பெறல. கிடைக்கப்பெற்ற பிறகு இது குறித்து நாம சொன்னா கரெக்டா இருக்கும். கூலிப்படைகளை என்கவுண்டர் பண்றாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம கவனமா தான் இருக்கணும். ஏன்னா உண்மை குற்றவாளிகளை மறைப்பதற்காக கூட இது மாதிரியான சம்பவங்கள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால முழு விவரமும் தெரியாம அது குறித்து பேசுவது சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
மாநில தலைவருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கு.
கண்டிப்பாகங்க, கண்டிப்பாக. அதாவது பட்டியலின மக்கள் வந்து மிகவும் நம்புனாங்க இந்த அரசை. அவர்கள் வந்து நம்பி இவர்களுக்கு வாக்களித்தாங்க. இதை நான் சொல்லல, பெரிய இயக்குனர் அவர்களே ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்க மேல உள்ள நம்பிக்கையை நீங்களே சிதைத்து கொண்டீர்கள்ங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க. அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் ரோட்டுல, மனிதர்கள் நடமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோட்டுல, அதுவும் மாலை நேரத்துல, நேரம் கூட நடுஇரவெல்லாம் கிடையாதுங்க, மாலை நேரத்துல வெட்டி கொலை செய்யப்படுகிறார்னா சாமானியருக்கு என்ன பாதுகாப்பு இங்க கொடுக்க முடியும்? உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? உளவுத்துறை இப்ப செய்தி பார்க்கிறோங்க, கேமராவில் இத்தனை பேர் ஒரு மாத காலமாக அந்த ஏரியாவை சுத்தி சுத்தி வந்தாங்கன்னு சொல்லி இன்றைக்கு கேமராவில் காட்டுறாங்கல்ல, இது என்றைக்கு பார்த்திருக்கணும்? இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னாலேயே அவங்க உணர்ந்து இதை பார்த்து அந்த சம்பவம் நடக்காமல் தடுத்திருக்க வேண்டும். இப்ப ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் இல்லாம நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதராக தான் வளர்ந்து வந்திருக்காரு. அவருடைய இழப்புங்கிறது ஒரு குடும்பத்துக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு தானே.
இது பிஜேபி சம்மந்தப்பட்டதாகவும் ஆருத்ராவுடைய அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க.
இதே எதுல சம்பந்தப்பட்டிருக்கு சம்பந்தப்படலைங்கிற விஷயம்லாங்க முழுமையாக அறிக்கை தயார் செய்யறதுக்கு முன்னாடி பேசக்கூடாதுங்க. அது சட்டப்படி சரியாகவும் இருக்காது கண்டிப்பாக. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிகிறது, கொலை நடந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள இதனாலதான் இந்த சம்பவம் நடந்திருக்குங்கிறத எப்பொழுது சொல்றாங்களோ அந்த இடத்துல ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகம் என்ன என்கிறத போக போக வரக்கூடிய விசாரணைகள் நிச்சயமாக விளக்கும்னு நம்புறேன் நான்.
போதைப் பொருளை தடுக்க தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எல்லாம் இது பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணுமே இல்லைங்க. காவல்துறையினர் அதிகாரிகள் யாரோட உறுதுணையோட நடக்குது அப்படின்னா நிச்சயமாக அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவர்களுடைய கூட்டு களவாணித்தனமா தாங்க நான் பாக்குறேன். அதாவது அதிகாரிகளுக்கு தண்டனை கொடுக்கப்படும் சொல்ற இடத்துல அமைச்சர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒன்னை ஏன் சொல்ல மாட்டாங்க, ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? அமைச்சர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படும், இந்த துறை சார்ந்து நீங்க சரியான முறையில நீங்க நடவடிக்கைகள் எடுக்கலைன்னா, வழக்குகள் பதிவு செய்யலைன்னா கண்டிப்பாக உங்களுடைய அமைச்சர் பதவி உங்களுக்கு இருக்காதுன்னு ஏன் சொல்ல முடியல? அதைத்தான் நாங்க வலியுறுத்துறோம். எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நீங்க அதிகாரிகளை கை காண்பித்து தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. அரசியல்ல ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிகாரிகள், அதாவது அவர்கள் நன்மை செய்தால் அதை அரசுக்கு சொந்தமாக கொண்டாடுறீங்க. அதிகாரிகள் ஏதாவது பெருமைக்குரிய விஷயத்தை செஞ்சா அது தமிழக அரசு தான் அதற்கு காரணம், முதல்வர் தான் காரணம், நான் தான் காரணம், நம்பர் 1 முதல்வர் நீங்க பெருமையாக மேடையில பேசுறீங்க. அதே ஏதாவது இங்க குறைகள் நடந்துச்சுன்னா அல்லது இது மாதிரி கள்ளச்சாராய மரணங்கள் நடந்ததுன்னா அதற்கு நீங்க நேர்ல கூட போய் பார்க்கல. கள்ளக்குறிச்சிக்கு நேரில் சென்று கூட பார்க்காத முதல்வரை நாம இப்பதான் பார்த்திருக்கோம். 69 மரணங்கள் நடந்திருக்கு, அவர்களுக்கு ஆறுதல் கூட ஏன் நேரில் செல்லவில்லை? அப்ப அந்த இடத்திலேயே அவர்கள் மீது ஏதோ தவறு இருக்கிறத அவங்க ஏற்றுக்கொண்டதாக தான் நாம உணர முடியுது.
தமிழ்நாட்டில் மட்டும் தான் போதைப் பொருட்கள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து வெளி மாநிலத்திலையும் வட மாநிலங்கள்லையும் வந்து போதைப் பொருட்கள் வந்து பரவலாக பயன்படுத்தப்படுது அப்படின்றாங்க.
கண்டிப்பாக இந்தியா முழுவதுமே இருக்குங்க, அதை நான் மறுக்கல, எல்லா இடத்துலயுமே இருக்கு. முதல்ல நம்ம மாநிலம் நல்ல மாநிலமாக இருந்தது. இந்த மாநிலம் இப்ப சீர்குலைந்துகிட்டு இருக்கிறத கண்ணால பார்த்து நம்மளால தாங்கிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. அதுக்கு அதன் சார்பா நம்ம அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய பிரதான ஒன்றே இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும். அவர்கள் மூலமாக தான் நல்ல புதிய அரசியலை, மாற்று அரசியலை நம்ம எடுத்துட்டு போக முடியும். அந்த இளைஞர்கள் முதல்ல சுய நினைவோட இருக்கணும். எந்த போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகாமல் சுய நினைவோட இருந்தாதான் நாங்கள் பேசக்கூடிய அரசியல் கூட புரியும். இன்றைக்கு அதற்கான முயற்சியை அனைத்து மக்கள் அரசியல் கட்சி எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கும்.
இன்னைக்கு மதுவிலக்கு கொண்டு வந்தா இன்னும் கள்ளச்சாராயம் அதிகமாகிறதான் டாக்டர்.
மது விலக்கு குறித்து பேசுறது ஒரு பெரிய டாபிக் தாங்க. மது விலக்கு நிச்சயமாக எப்பொழுது சாத்தியப்படும்னா குடி நோயாளிகளாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் குடியிலிருந்து மீட்க வேண்டும். அதற்கு அரசு என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, எத்தனை போதை மறுவாழ்வு மையங்களை இங்க அமைச்சிருக்காங்க, என்ன விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இங்க செய்யறாங்க, இதெல்லாம் இருக்கு. இதனை எல்லாம் செய்து முடித்து விட்டு கண்டிப்பாக மதுவிலக்கு சாத்தியப்படும். இந்த படிகளை யாருமே செய்யாம நேரடியாக மதுவிலக்குங்கிறது கண்டிப்பாக வேறு விதமான போதைகளுக்கு அவர்களை அடிமைப்படுத்துங்கிறதுல இதுதான் பிராக்டிக்கலான விஷயம். அதை நான் சொல்ல தயங்க முடியாது. நன்றி.